பரசுராமர் கேரளத்தில் 192 கோவில்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதில் 64 சிவனுக்கானது, 64 நாராயணனுக்கானது, 64 அம்பாளுக்கானது. அதுலேயும் 4 கோவில்கள் ரொம்ப முக்கியமானது. தெற்கே பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் பாலாம்பிகை, வடக்கு பக்கம் கொல்லூர்ல மூகாம்பிகை, கிழக்கு பக்கம் பாலக்காட்டில் ஹேமாம்பிகை, மேற்கு பக்கம் கொடுங்கல்லூர் லோகாம்பிகை. இப்போ நாம இன்னைக்கு பார்க்க போறது கொடுங்கல்லூர்ல இருக்கக்கூடிய லோகாம்பிகை அம்பாளுடைய கதையை தான். இந்த கோவில் கடலை ஒட்டி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அம்பாளுடைய பேரு கன்யகா தேவி. இங்க அம்பாளுடைய சிற்பம் வந்து மரத்தினால செய்யப்பட்டதா தான் இருக்கு. இங்க அம்பாளுடைய காதணி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒரு காதுல வந்து தங்கத்தாலான யானை உருவம் பொறிக்கப்பட்ட அணிகலனும், இன்னொரு காதுல சிம்ம வடிவத்தில் இருக்கக்கூடிய அணிகலனும் அணிஞ்சிருப்பாங்க. இந்த கோவிலோட கதையை இப்ப பார்க்கலாம். தார்பதி அப்படிங்கிற ஒரு பெண்ணுடைய மகன் தான் தாரகன் அப்படிங்கிறவன். இவன் ஒரு அரக்கன் தான். இந்த அரக்கன் வந்து பிரம்மாவை நோக்கி தவம் இருக்கிறான். இரவா வரம் வேணும் அப்படின்னு கேட்கறான். அது கொடுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லவும், மண்ணிலேயோ இல்ல விண்ணிலேயோ இரவிலோ பகலிலோ அசுரரோ தேவரோ அவனை அழிக்க கூடாது, ஒரு பெண் இவனை வெற்றி கொள்ளக்கூடாது அப்படிங்கிற வரத்தை கேட்கறான். பிரம்மன் அந்த வரத்தை கொடுத்துட்டு தேவர்களுக்கே தெரியாத விச்வாதி வாகாவதி அப்படிங்கிற 2 சிறப்பு மந்திரங்களை உனக்கு தர்றேன். இந்த மந்திரங்களை ஜெபிக்கிற வரைக்கும் உனக்கு வந்து மரணம் வராது. ஆனா இது ரொம்ப ரகசியமா வச்சிருக்கணும், யாருக்கும் சொல்லக்கூடாது. உன்னோட மனைவி கிட்ட வேணா சொல்லலாம். மூணாவதா இன்னொருத்தர்கிட்ட அந்த மந்திரம் போய் சேர்ந்தது அப்படின்னா அதுவே வந்து உன்னோட சக்தி இழக்க வச்சிரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் சொல்லிட்டு அவரும் கிளம்புறாரு. அவனுக்கு மனோதரி அப்படிங்கிற ஒரு பெண்ணோட திருமணம் நடக்குது. அவகிட்ட அந்த மந்திரத்தையும் அவனும் சொல்றான். காலப்போக்கில் அவனுடைய நடவடிக்கைகள் மாறு அவன் தேவர்கள் எல்லாருமே அடக்கி ஆள ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல கைலாயத்தையே வந்து கைப்பற்ற முயற்சி பண்ணி அங்கே படையெடுத்துட்டு போறான். சிவனும் பார்வதியும் தவத்துல இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அங்க தான் வந்ததுக்கான அடையாளமா சிவன் வந்து பூஜையில பயன்படுத்தக்கூடிய அபூர்வ ரத்னங்களால ஆன பூஜா பாத்திரங்களை மட்டும் அங்கிருந்து எடுத்துட்டு போயிடுறான். யார் தடுத்தும் கேட்கல. அவன் தனக்கான ஒரு ரகசியமான ஒரு இடமா ஒரு தாமரை கோட்டையும் உருவாக்கி வச்சிருந்தான் பாதாளத்துல. அந்த இடத்துல போய் அந்த பாத்திரங்களை ஒளிச்சும் வைக்கிறான். இது கேள்விப்பட்டு சிவன் கோபம் அடைஞ்சாலும் பார்வதி அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சப்த கன்னிமார்களையும் அவன்கிட்ட அந்த பாத்திரங்களை மீட்டு வர சொல்லி அனுப்புறாங்க. அவங்க எல்லாருமே அவங்ககிட்ட தூதுவர்களா தான் வர்றாங்க. அவங்ககிட்ட சமாதானமா பேசினாலும் அவங்களையும் அவன் சிறை வைக்கிறான். இதனால கோவப்பட்ட சிவபெருமான் அவரோட நெற்றிக்கண்ணில் இருந்து அந்த சக்தியை கன்யகா தேவி அப்படிங்கிறவங்க பார்வதியும் அவங்களோட சக்தியும் கன்யகா தேவிக்கு வழங்க படையோட அந்த அசுரனை எதிர்த்து அவங்களும் கிளம்புறாங்க. இதை கேள்விப்பட்டதும் அந்த அசுரனுடைய மனைவி சிவனை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அசுரன் கிட்ட சமாதானம் பேசினாலும் அவன் அடிபணியறதா இல்லை அப்படிங்கறதுனால போர் மூழுது. அசுரனுடைய தளபதிக்கே தெரியுது வந்திருக்கிறது அம்பாள் தான் அப்படிங்கிறது. இருந்தாலும் அதையும் அவன் கேட்க தயாராக இல்லை. போர் கடுமையா நடந்துட்டு இருந்தாலும் கன்யகா தேவியால அவனை வெல்ல முடியல. ஏன்னா அவன் கிட்ட இருந்த மந்திரமே அதுக்கு காரணமாக இருந்தது, அவனுக்கு கவசமா இருந்தது. கன்யகா தேவி பார்வதி கிட்ட வந்து முறையிடுறாங்க. உடனே பார்வதியும் தன்னுடைய மாயா சக்தியை அழைச்சு இங்க இருந்து போய் தன்னுடைய அந்த மந்திர சக்தியை கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி மாயாதேவியை அனுப்பி வைக்கிறாங்க. அசுரனுடைய மனைவி மனோதரி தவம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வர மாயாதேவி அந்த அசுரன் போர்க்களத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதாகவும் அவருக்கு மந்திரம் மறந்து போயிட்டதாகவும் அந்த மந்திரத்தை மனைவி கிட்ட கேட்டு வர சொல்லி அனுப்பிச்சதாகவும் சொல்றாங்க. பதட்டத்துல வந்திருக்கிறது யாரு அப்படிங்கறத யோசிக்காம அந்த மந்திரத்தை மாயா கிட்டையும் சொல்லி அனுப்புறாங்க மனோதரி. இந்த மந்திரம் மூணாவது நபருக்கு போனதுமே அங்க தாரகனுடைய சக்தி குறைய ஆரம்பிக்குது. போர்க்களத்துல இருந்து பின்வாங்குற அந்த அசுரன் மனைவி கிட்ட வந்து எப்படி நான் சக்தி இழந்தேன்னு தெரியல அப்படின்னு புலம்புறான். அது கேட்டதும் உங்களோட சக்தி திரும்ப கிடைக்கிறத நான் மந்திரத்தை மாயாதேவிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டேனே அப்படிங்கிறாங்க. அப்பதான் அந்த மந்திரம் மூணாவது நபருக்கு போயிருச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறான். மனைவி மேல கோவப்பட்ட அவன் அவனுடைய பாதாள அறையில போய் பதுங்குறான். தான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமா கணவனோட உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கறதுனால அம்பால சரணடைறா மனோதரி. அவளுடைய பக்திக்கு மனசிறங்கின பார்வதி தன்னுடைய வேர்வை துளிகளை கொடுத்து இதை வந்து உன்னோட கணவனுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் இதை அவன் மேல தெளி அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சுறாங்க. பதட்டத்துல இப்பவும் மனோதரி தவறே செய்யறா. என்ன நடக்குதுன்னா, தலைமறைவா இருக்கிற தாரகனை வெளியே கொண்டு வரதுக்காக கன்யகா தேவி அவன் கேட்ட வரத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய நீண்ட நாக்குனால சூரியனை மறைய வைக்கிறாங்க. சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படிங்கிற தைரியத்தோட வெளியே வந்த அவனை அவன் கேட்ட வரத்தை அனுசரிச்சு அவங்களுடைய மடியிலே நகத்தால அவனை வதம் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு வர மனோதரி இந்த காட்சியை பார்த்து கோவத்துல கன்னிகா தேவி மேல அவங்க கொண்டு வந்திருந்த வேர்வை துளிகளை தெளிக்கிறாங்க. வயிற்றெரிச்சல்னால அவங்க சாபமும் அவங்களுக்கு கொடுக்க அதனால கன்னிகா தேவியோட உடம்பெங்கும் அம்மை கொப்பளங்களா வருது. இது தாங்க முடியாம கன்னிகா தேவி துடிக்கவும் சிவபெருமான் தன்னுடைய காதுகள்ல இருந்து கண்டாகர்ணன் அப்படிங்கிற ஒரு சக்தியை உருவாக்குறாங்க. உன்னோட சகோதரிக்கு அவருடைய கொப்பளங்களை நீக்க உதவி பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவருடைய உமிழ்நீர் கொண்டுதான் அந்த கொப்பளங்களை மாற்ற முடியும் அப்படின்னு சிவனும் அவரை அனுப்பி வைக்கிறாரு. இதனால கன்னிகா தேவியோட கொப்பளங்களும் ஆறுது. ஆனா இப்போ மனோதரி தன்னோட தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறா. கன்னிகா தேவியும் அவளை மன்னிச்சு உன்னை இனிமே வசூரி மாலா அப்படிங்கிற பேர்ல எல்லாரும் அழைப்பாங்க, நீ மஞ்சள் குங்குமம் இழந்து விட்டதா நினைக்க வேண்டாம், கோவிலுக்கு வரக்கூடிய மக்கள் உன் மேல மஞ்சள் குங்குமத்தை தெளிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதோட கண்டாகர்ணனை என்னுடைய அம்மா கொப்பளங்களை நீக்கினதுனால இந்த இடத்துல கஷேத்திர பாலகனா நீயே இரு அப்படின்னு சொல்லி அவருக்கும் ஆசீர்வாதம் பண்றாங்க. இந்த கோவில்ல இன்னைக்கும் கண்டாகர்ணனை ரொம்ப மரியாதையாக வணங்குறாங்க. அதே மாதிரி வசூரி மாலாவுக்கும் மேற்கூரை இல்லாத ஒரு சன்னதியும் இருக்கு. அதோட இங்க இன்னொரு அம்பாளுடைய சன்னதியும் இருக்கு. தவிட்டு அம்மன் அப்படின்னு அந்த அம்பாளுடைய பேரு. அவங்களுடைய சன்னதியில மக்கள் ஆஸ்துமா, மூச்சிருப்பு போன்ற சுவாச பிரச்சனை தீர்க்கறதுக்காக இங்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க. இந்த கோவிலுக்கும் ஆதிசங்கரர் வந்தப்போ அம்பாளுடைய சக்தி மிகுந்த அதிர்வலைகளை அவர் உணர்ந்திருக்காரு. அதனால இந்த கோவில்ல ஸ்ரீ சக்கரம் நிறுவப்பட்டிருக்கு.